காஞ்சிபுரம் அருகே நல்ல சமாரியன் குழு அமைப்பினர் சார்பாக நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே உள்ள கண்ணந்தாங்கல் கிராமத்தில் நல்ல சமாரியன் குழு என்ற அமைப்பின் சார்பாக கண் சிகிச்சை மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. அந்த முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிறந்த மருத்துவர்களை கொண்டு ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சைகளும் வழங்கப்பட்டது. மேலும் பார்வை குறைபாடுகளை சரி செய்யும் வகையிலான இலவச கண்ணாடிகளும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் வடிகால், குண்டு பெரும்பேடு, காரணை உள்ளிட்ட பதினோரு கிராமங்களை சேர்ந்த ஏராளமான ஏழை எளிய மக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். அந்த முகாமில் சிகிச்சை மட்டுமின்றி நோயாளிகள் விரைவில் பூரண குணமடைய ஜெபம் செய்யப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகில் உள்ள கண்ணந்தாங்கல் என்ற கிராமத்தில் குட் சமாரிட்டன் கிளப் சார்பாக இங்கு மருத்துவ முகாம் நடத்தி வருகிறோம். இந்த கிராமத்தை சுற்றியுள்ள பதினோரு கிராம மக்கள் பயன்படும் பயன்பெறும் வகையாக கண் மருத்துவம், பல் சிகிச்சை, இரத்த பரிசோதனை ஆகியவற்றை நாங்கள் செய்து வருகிறோம். குட் சமாரிட்டன் கிளப் சார்பாக கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இதே போன்ற மருத்துவ முகாமை நாங்கள் நடத்தி வந்தோம். இது போன்று பல மருத்துவ முகாம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும்படியாக நடத்த நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம். தொடர்ந்து குட் சமாரிட்டன் கிளப் சார்பாக நாங்கள் இந்த முகாம்களை நடத்தி மக்கள் பயன்பெறும்படியாக நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம்.
கடுஞ்சேரி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ரத்னாபாய் கடுஞ்சேரி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். கண்ணுக்கோசம் பார்க்குறேன், நல்லா பார்க்குறாங்க கிராமத்தில். அப்புறம் பெரிய டாக்டருங்கெல்லாம் வந்து இலவசமாக பார்க்குறாங்க. நல்ல தன்மை தராங்க, நல்ல ம மனசாட்சி இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. எல்லாருக்கும் நல்லா பார்க்குறாங்க, ஒன்றும் குறையில்லை. ஜென்ரல் மேனேஜ் எல்லாமே பார்க்குறாங்க.